Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது நம்மளுடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய இந்த கைப்பிடி துணி, கரித்துணி, அந்த kitchen துணி, இதை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. தினம்தோறும் அதை வந்து இரவு நேரத்தில் நல்லா சுத்தமாக துவைச்சி காய போட்டுருங்க. காலையில் நீங்கள் சமையல் கட்டுக்கு வந்த உடனே அந்த கரித்துணியை கையில் எடுக்கும்போது நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் வரும். அதை தொடும்போ அதை தொடும்போதே பிச்சு பிச்சுன்னு இருக்கிறதோ, இல்லை எண்ணெய் பிசு கூட இருக்கிறதோ, எண்ணெய் கசடோடு இருக்கிறதோ, அது வந்து சிக்கு வாடை வர்றதோ, இதெல்லாம் வந்து வேண்டாம். நீங்கள் நல்ல சுத்தமான ஒரு துணியை வந்து தினம்தோறும் பயன்படுத்துங்க. அதாவது தினம்தோறும் அந்த கருத்துணியை நல்லா அலசி அலசி காய போட்டு சுத்தமாக பயன்படுத்துங்க. வாரத்துக்கு ஒரு முறை அந்த துணியை மாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதற்கு ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, இப்போ யாருமா அந்த கருத்துணிலாம் யூஸ் பண்ணுறா, இப்போ எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு ஆயிடுச்சு, அதற்கு தகுந்த மாதிரியான நிறைய மெட்டீரியல் வந்துருச்சு, அதை வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணால் அதுக்கு அடுத்தது மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுற மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கரெக்டு தான். இந்த காலத்துலேயும் இன்னமும் கருத்துணியை பயன்படுத்தக்கூடிய எவ்வளவோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கருத்துணி அப்படின்றது கை கடக்கமாக நாம் யூஸ் பண்ணும்போது, இந்த சூடான பாத்திரங்கள்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணும்போது நமக்கு அது வந்து ஒரு பழக்கப்பட்ட விஷயமாக அமைஞ்சிட்டதால இப்போ வரக்கூடிய நவீன முறையில் வரக்கூடிய எவ்வளவோ விஷயங்கள் நாம் அந்த க்ளவுஸ் முதல் கொண்டு, க்ளவுஸ் எல்லாம் கூட நம்ம இந்த மைக்ரோவேவில் வச்சு எடுக்கும்போது அதுக்குன்னு ஒரு க்ளவுஸ் தராங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது, எதுவுமே இல்லைன்னா சொல்ல முடியாது. வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க ஒன்று ஒன்று யூஸ் பண்ணுறோம். இன்னமும் கருத்துணி யூஸ் பண்ணக்கூடிய எவ்வளவோ இல்லத்தரசிகள் இருக்க தான் செய்கிறாங்க. நான் இன்னமும் இந்த கருத்துணி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த kitchen டவல், அதாவது காட்டன் புடவை, இதெல்லாம் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிழிச்சிட்டு அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது இதுவாக தான் இருக்கணும் அப்படின்றத நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். என்னுடைய புடவை, அதாவது நான் நிறைய காட்டன் சாரீ யூஸ் பண்ணுவேன். அந்த காட்டன் புடவை வந்து கிழிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா, அது யாருக்கும் கொடுக்க முடியாத ஒரு சூழல் அப்படின்னு இருந்ததுன்னா அதை வந்து நான் அழகாக கிழித்து நான் வந்து கிச்சனுக்கு தான் யூஸ் பண்ணிப்பேன். இப்படி கிச்சனுக்கு இன்னமும் கருத்துணி யூஸ் பண்ணக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. என்னுடைய பதிவை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு மூலையில் யாருக்கோ ஒருத்தருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ நிறைய கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அந்த கர்ச்சிஃப் மாதிரி கருத்துணிக்கு பதிலாக நிறைய விஷயங்கள் இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் வந்திருக்கலாம். ஆனாலும் இதுவும் ஒரு பக்கம் பயன்படுத்தக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்காக நான் கொடுத்த பதிவு தான் அது. இப்போ இந்த கருத்துணி முடிஞ்சிச்சா? இந்த கருத்துணிலேயே நான் எதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா, நம்ம குழந்தைங்களுடைய பனியன், கணவருடைய பனியன், இல்லை டிஷர்ட்டு, இப்படி குழந்தைகளினுடைய இந்த துணிமணிகளை யூஸ் பண்ணுறதை காட்டிலும் நம்முடைய புடவைகள் இருக்குது இல்லையா, அது பாழா போச்சு அப்படின்னு சொன்னால் அதை நாம் பயன்படுத்துறது, அதாவது கருத்துணியாக பயன்படுத்துறது அப்படின்றது எனக்கு ஒரு நல்ல அதிர்வலையை தந்தது. அதனால் என்னுடைய குழந்தைகளினுடைய ட்ரெஸ் ஆகட்டும், குர்த்திஸ் ஆகட்டும், சுடிதாரு, இல்லை அவங்களுடைய ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு, காட்டன் ட்ரெஸ் தான், அது வேஸ்ட்டு தூக்கி போடணும் அப்படின்னும் போது அதை அப்புறப்படுத்தினாலும் அப்புறப்படுத்துவேனே தவிர அதை கிழித்து நான் வந்து சமையல் கட்டுக்கு நான் யூஸ் பண்ண மாட்டேன். அது வந்து எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. அது ஏதோ எனக்கு எனக்கு அந்த குழந்தைகளுடைய உடையை வந்து கருத்துணியாக கிச்சனுக்கு யூஸ் பண்ணும்போது எனக்கு அது வந்து ஒரு உறுத்தலாகவே இருக்கும், ஏன்னு தெரியல அது. ஆனால் என்னுடைய புடவையை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப தைரியமாக நான் வந்து கருத்துணிக்கு யூஸ் பண்ணுவேன். ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களும் கூட உங்களுடைய காட்டன் புடவை இது மாதிரி ஏதாவது தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அதை நீங்கள் உங்கள் கைவாட்டமாக கிழிச்சு வச்சுக்கிட்டு எப்போல்லாம் நீங்கள் கருத்துணியை மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதை தூக்கி போட்டுட்டு நீங்கள் கிழிச்சு வச்ச இந்த ஒரு துணியை வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.